நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்பியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
எதிர்வரக்கூடிய குரோதி வருடம் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக்கிக் கொள்ள துடிக்கும் துளாராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 17/10/2024 பிறக்கக்கூடியது. பௌர்ணமி திதியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? நம்முடைய ராசிக்கு, அதாவது துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரங்களை கொண்ட நமது ராசிக்கு அதாவது துலாத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இருந்து பிற்பகுதி சுக்கிரன் விருச்சிகத்திற்கும் அதற்கு பிறகு புதன் விருச்சிகத்துக்கும் செல்கிறார்கள். 1 2 3 4 5 சனி, 6 சந்திரன் ராகு, நமக்கு 8 குரு, 9 செவ்வாய், 12 கேது இருந்து இந்த மாதம் நம்மை வழிநடத்துகிறார்கள். ஓகே சார், ஏன்னா இதுல ஒரு ஏற்றம் என்னன்னு பார்த்தா 12ஆம் வீட்டுக்கு அதிபதியான புதன் நம்ம வீட்டில் இருக்கார். அதே நம்முடைய அதிபதியான சுக்கிரன் நம்ம கூட இருக்கார். இந்த சுக்கிரன் நம்ம கூட இருக்கிறது, சுக்கிரனுடைய இன்னொரு வீட்டில் குரு இருக்கார். இது 3ஆம் வீட்டுக்கு அதிபதியான குரு அஷ்டமத்தில் உட்கார்ந்துருக்கார். அது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நமக்கு செலவும் அதிகமாக வரலாம். அதே சமயத்தில் செலவழிப்பதற்கான பணமும் நமக்கு அதிகமாக வரலாம். அந்த இன்னொரு சந்தர்ப்பம், இந்த பணம் எப்படி வரும்னா, 5ஆம் வீட்டுக்கு அதிபதியான சனி 5ஆம் வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கார். அதனால அந்த பணம் வருவதற்காக ஒரு எக்ஸ்ட்ரா மைல் ஓட வேண்டியிருக்கும். எக்ஸ்ட்ரா மைல்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி சிறிதளவு நாம் அதிகமாக உழைக்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை நமக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. அதுக்கு அடுத்தது 6ஆம் வீட்டில் ராகு, 12 கேது என்பது மிக மிக உத்தமமான ஒரு இடம் ராகுவிற்கு. அந்த ராகு அது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ராகு நமக்கு நன்மையை செய்யக்கூடியவராக அமைந்திருக்கிறார். ஏன்னா அந்த உத்திரட்டாதி பூச மனுஷன் உத்திரட்டாதியும் சனியனுடைய கால்தான். அதனால் நமக்கு சனி, ராகு, அதை பார்க்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் இருந்தாலும், ஏன்னா அந்த 6ஆம் வீட்டுக்கு அதிபதியான குரு 8இல் இருக்கிறார். அதனால நம்முடைய எந்த ஒரு சூழ்நிலையிலும், அதாவது நம்ம வெளில எங்க போனாலுமே ஏதோ ஒரு காரியத்தை நம்ம மறந்துட்ட மாதிரி ஒரு ஞாபகம் இருக்காது. ஐயோ இதை மறந்துட்டோமே, அதை மறந்துட்டோமே, கையெழுத்து போடுறதுக்காக ஒரு இடத்துக்கு போவோம், பேனாவை மறந்துட்டோமே, இப்படியெல்லாம் ஒரு சின்ன சின்ன மறதி நம்மை கூடவே துரத்தின்னு வர மாதிரி ஒரு சிந்தனை நமக்கு வருவதற்கு இடம் உண்டு. அதனால அந்த மறதியை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் இந்த செவ்வாய் நமக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடியவன் 10ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய செவ்வாய், நாம் எந்த ஒரு டீலிங்கை முடிப்பதா இருந்தாலும் நம்முடைய 7ஆம் வீட்டுக்கு அதிபதியானவன் 2க்கும் 7க்கும் அதிபதியானவன். அதனால நம்முடைய கணவனோ அல்லது மனைவியோ கலந்து ஆலோசித்து எந்த ஒரு முடிவையும் எடுப்பது என்பது இந்த ஐப்பசி மாசத்தில் நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. 3ஆம் வீட்டுக்குடையவன் 8ல மறைஞ்சிருக்கிறதுனால தயவு செஞ்சு யாரையுமே நம்பாதீங்க. ஒரு நம்முடைய சகோதர சகோதரிகளோ நல்லவர்களாக கூட இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை யாரையுமே நம்மை நெருங்க விடாது. அவர்களை நம்பி நாம் ஏமாற வேண்டாம் என்றுதான் என்னுடைய ஐடியா. ஒரு இடத்துல போனால் கூட நம்முடைய வளர்ச்சி சில சில சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கு வெறுப்பையும் ஆத்திரத்தையும் தான் கொடுக்கவே வழிய அன்பை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் குறைச்சலாக தான் கொடுக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நாமே ஏற்படுத்திக்க வேண்டாம். நாம கொஞ்சம் நிதானமாக இருந்தோம்னா, செவ்வாய் 2ஆம் வீட்டுக்குடையவன் செவ்வாய் 9ல் இருந்தாலும் கொஞ்ச நாள் கழிச்சு 10ல் வந்தாலுமே ஒரு 7ஆம் தேதி 8ஆம் தேதிக்கு மேலே அந்த சந்தர்ப்பத்தில் அதுவரையில் நாம் பொறுமையாக இருப்பது என்பது மிகவும் நல்லது. பொறுமை என்பது அப்போ மட்டும் இல்லை, எல்லா சந்தர்ப்பங்களிலுமே பொறுமை நமக்கு தேவையான ஒன்று. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய எஜுகேஷன் மெயினாக ஒருத்தருக்கு வேண்டியது எஜுகேஷன். அந்த எஜுகேஷன் இருப்பவர்கள், அந்த துறையில் இருப்பவர்கள் வெளிநாடு செல்ல, வெளி ஊர் செல்வதற்கு, படிப்பதற்காக செல்வதற்கு யாருக்காவது ஐடியா இருந்ததுன்னா தயவு செஞ்சு அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் வரும். அல்லது அப்ளிகேஷன் போடலைன்னா அப்ளிகேஷன் போட்டுருங்க. அது ஒரு நல்ல நிலைமையை உங்களுக்கு உண்டாக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அதே மாதிரி திரைத்துறை, சின்ன திரையாக இருந்தாலும் பெரிய திரையாக இருந்தாலும், 6ஆம் வீட்டிற்கு அது அதிபதியான குரு 8ஆம் வீட்டில் இருந்தாலும் அந்த இடத்தில் மீனத்தில் ராகு இருப்பதால் அவன் நம்முடைய 12ஆம் இடத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு சில சாதகமான சூழ்நிலை தான் இந்த மாதம் தென்படுகிறது. துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சின்னத்திரை பெரிய திரையில் கொஞ்சம் முயற்சி அதிகமாக செய்தோமையால் நிச்சயமாக அதற்கான வெற்றி உண்டு என்பதுதான் இதன் மூலமாக நாம் செய்யக்கூடியது. பூர்வ புண்ணியஸ்தானம் 5, 9 இந்த இடங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கிறதுனால நிச்சயமாக நாம் எதையோ மனதில் நினைத்து கொண்டிருப்பது அல்லது எதிர்பாராத ஒன்று, ஒரு லக்கு அல்லது ஒரு அதிர்ஷ்டம் நமக்கு வருவதற்கு, அல்லது ஒரு போனஸோ ஒரு ப்ரொமோஷனோ ஒரு இன்கிரிமெண்ட்டோ நாம் நினைத்தபடி ஒரு டிரான்ஸ்ஃபரோ வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதிகமாக இருக்கின்றன. அதை நாம் எதிர்பார்த்து காத்திருப்போம். வீட்டில் எந்த இடத்துலயே இருந்தாலுமே ஒரு இடத்துல நாம் வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி கண்ணாடியை பார்த்து விட்டு செல்வது நாம் ஒரு ரெகுலராகவே பழக்கமாகவே இந்த மாதம் வச்சிருந்தோம்னா அது நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைகிறது. இந்த உலகத்தில் முதல் முதல்ல நமக்கு நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டும், நம்மை நாம் சந்தோஷப்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்மை நாம் அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் எந்த இடத்திற்கு சென்றாலும் ஒரு முக்கியமான சந்தர்ப்பத்திற்கு ஒரு மீட் பண்ணுறதுக்கோ ஒரு சைன் பண்ணுறதுக்கோ ஒரு அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கோ நாம் கண்ணாடி பார்த்து விட்டு செல்வது செய்வது என்பது மிகவும் ஏற்றம் தரக்கூடியது. அதே மாதிரி நம்முடைய எல்லா விதத்திலும் நமக்கு அருளக்கூடிய அம்பாள் தாயார் அவளுடைய கடாட்சம் நமக்கு வேண்டும். அதனால் வெள்ளிக்கிழமைகளில் மார்னிங் 6 to 7, evening 7 to 8 அம்பாளை தாயாரை பூஜித்து வருதல் என்பது நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.